அஞ்சாறு நூறுரூவா நோட்டு.
என்னடா வேணும் உனக்கு?
அஞ்சாறு நூறு நோட்டு.
ஐநூறு ரூபா இருக்கு. ஆ கொடு. அங்க இருக்குது இருக்குது, வாங்கிக்கோ கொடு.
சூரியத்தை வச்சு ஒரு காயின் ஒன்று வைங்க, வெத்தலை பாக்கு மேலே வைங்க.
இல்லை,
காலங்காத்தால இதை போட்டேன்.
நீ வீடியோ எடுத்து வச்சிரி, நான் லைவ்.
கண்ணு இன்னும் சில்லற காயின் ஒன்று ஒரு அஞ்சாறு காயின் வாங்குங்கன்னு அக்கா, இதில் ஒரு நூறுரூவா நோட்டு வைங்க.
அப்புறம் தானே மூணு
அந்த நோட்டை கீழே வச்சுக்கோங்க. அந்த நோட்டெல்லாம் கீழே வச்சிடலாம், இந்த இலை மேலே வச்சுருங்க. அந்த சில்லற காயின் வாங்கி இந்த இலை மேலே வச்சுருங்க. இதை வச்சு அண்ணன் கொடுத்துருக்கோம் அவர் கையில். சொல்லிங்க. மம குலதேவதா ஸ்வரூபஸ்ய
நம குலதேவ
அம்மா சில்லற காயின் வேணுமா மாமா?
ஸ்ரீமதே அங்காள
அங்காள
சில்லறை காசு அங்கதான்
பரமேஸ்வரி
செல்வி
வச்சிருக்கு.
அம்பிகாயா பரிபூர்ண அனுகிரக பிரசாத
அம்பிகாய பரிபூர்ண அனுகிரக
செல்வி ஒரு கட்டப்பை வச்சிருப்பா, அதுல என் பர்ஸ் இருக்கு, அதுல சில்லறை இருக்கான்னு பாரு.
சித்தியர்த்தம் நூத்தன கிரகப்பிரவேச முகூர்த்த காலாங்க யதாசக்தி பிரார்த்தனா பூர்வகம் அகம்
நூதன கிரகப்பிரவேச முகூர்த்த காலாங்க யதாசக்தி பிரார்த்தனா பூர்வகம் அகம்
அகம்
அத்ய கரிஷ்யே.
அத்திய கரிஷ்யே.
அங்காளம்மா நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு, சரியா, இந்த வீட்டில் எப்பவும் நித்திய நிரந்தரமாக அஷ்டலட்சுமியும் குடியிருக்கணும், இங்கே குலதெய்வமும் இங்கே வந்து குடியிருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த வெத்தலைப்பாக்கு மேலே பூ அஷ்டத்தை வச்சு ஒரு சொட்டு தண்ணி விட்டுருங்க.
எங்கே இருக்கு இந்த கட்டப்பை?
செல்விட்டகள்டா
என்னது?
வா கட்டப்பை இங்க, அதுல என் பர்ஸ் இருக்கு, அதுல வேணா சில்லறை இருக்கான்னு பார்க்க சொல்றேன்.
அங்க
ஆனால் இங்கே வச்சுருக்கேன்.
மேல இருக்குடா. சில்லறை உன்னை கொண்டு வர சொன்னா கொண்டு வரலையோ? அதைத்தான் கேட்டுட்டு
இன்னும் ஒரு நூறுரூவா நோட்டு எடுத்து வைங்க. ஒரு சில்லறை காயின் வைங்க, அவர் கையில் கொடுத்துருங்க. சொல்லிக்கோங்க. ஆதித்யாதி நவக்கிரக தேவதக பரிபூர்ண
ஆதித்யாதி நவக்கிரக தேவதக பரிபூர்ண
லைவ் வருதான்னு பாரு என்ன.
அனுகிரக யோக
அனுகிரக யோக
மிகுந்து
பிராப்திகர சித்தியர்த்தம் யதாசக்தி தட்சிண தாம்பூல தானஞ்ச அத்ய கரிஷ்யே.
பிராப்திகர சித்தியர்த்தம் யதாசக்தி தட்சண தாம்பூல தானஞ்ச அத்திய கரிஷ்யே.
அதுக்கு ஒரு தண்ணி வச்சுருங்க. ஆனால் அதை அந்த பக்கமாகவே வச்சுருங்க.
இருக்கப்பா.
சில்லற சில்லற
சில்லறை மட்டும் கொடுங்க.
அது கொடுத்துருங்க. ஒரு சில்லறை காயின் ஒரு நூறுரூவா நோட்டு எடுத்து கொடுத்துருங்க. ஒரு சில்லறை காயின் ஒரு ரூபா நோட்டும் அந்த அஞ்சு தட்டில் வச்சு வச்சுட்டு நிலவு ஊற்றிருக்கணும். பசுமாடு கொண்டு வரலாம்.
நான் இருக்கு.
சொல்லிட்டீங்களா?
நான் கொண்டு வர சொல்றேன்.
சரி.
சொல்லுங்க. அஸ்மின் தினே மம குல வர்க்கேபியः அஸ்மின் தினே சகல பித்ரு தேவதः அஸ்மின் பரிபூர்ண அனுகிரக பிரசாத சித்தியர்த்தம் காமியமான துப்யமகம் சம்பிரகது நமோ நமஹ.
அந்த பைக்லயே வச்சிரு.
ரைட். எப்படி ஒரு வீட்டுக்கு அஸ்திவாரம் கண்ணுக்கு தெரியாதுல்ல? ஆமாம், நீங்கள் கட்டுறப்ப பார்த்துருப்பீங்க, மண்ணை போட்டு மூடி மேலே கொண்டு வந்துட்டோம். இந்த வீடு அழகாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த அஸ்திவாரம் தான். நாம் இப்படி சௌக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா நம்ம பாட்டன் கூட்டம் பண்ணற புண்ணியம் தான். சரியா? அவர்களையெல்லாம் நினச்சி வச்சு ஒரு சொட்டு தண்ணி விட்டுறது,
ஆமா. ஒண்ணு வந்து கூலூர்பட்டி சர்க்கரை, ஒண்ணு வந்து அருணாச்சலம் சர்க்கரை ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நெல்லிப்பாக்கம் திருமலை நகர்.
ஒரு சொட்டு தண்ணி விட்டுறது. அப்படியே அதே இலையிலேயே வச்சிடலாம்.
திருமலை நகர்ந்து வந்து அருள் சர்க்கரை.
இந்த இந்த கலசத்துக்கு ஒரு சொட்டு தண்ணி விட்டுருங்க.
கூலூர்பட்டி விநாயகர் வெறும் சர்க்கரை மட்டும்தான். நாம நெல்லிக்காய்
இந்த கலசத்துக்கு மட்டும் ஒவ்வொரு பூவா போட்டுவாங்க. ஓம் அனந்தாய நமஹ தர்மாய நமஹ. நீங்க கை கட்டுற மாதிரி விசிறி போட்டீங்க. அனந்தாய நமஹ தர்மாய நமஹ ஞானாய நமஹ வைராக்கியாய நமஹ ஐஸ்வர்யாய நமஹ பத்மாய நமஹ பத்மசோபரேண ஓம் வம் வருணாசனாய நமஹ வம் வருணமூர்த்தனே நமஹ மகரத்வஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி தன்னோ வருண பிரச்சோதயாத். மூணு தடவை அத்தியாயாமி ஆவாகயாமி ஆசனம் சம்ரக்ஷயாமி. ஓம் வருணாய நமஹ ஓம் அபாவுதே நமஹ ஓம் வஜ்ரஹஸ்தாய நமஹ ஓம் தீர்த்தராஜாய நமஹ ஓம் ஜலாதிபதே நமஹ ஓம் மகரவாகனாய நமஹ ஓம் கங்கே நமஹ ஓம் கோதாவரியை நமஹ ஓம் நர்மதாய நமஹ ஓம் சிந்துவே நமஹ ஓம் காவேரியை நமஹ சப்த புண்ணிய நதிதேவதாபியோ நமஹ நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலிஹிம் சம்ரக்ஷயாமி. ஹரி ஓம். இந்த கலசுக்கு ஒரு தண்ணி தெளிச்சிருங்க. அசுரேனீகித ஹைதி சம்பிரோக்ய கலசுக்கு ஒவ்வொரு பூவா போட்டு போடலாம். ஓம் அனந்தாய நமஹ தர்மாய நமஹ ஓம் ஞானாய நமஹ வைராக்கியாய நமஹ ஓம் ஐஸ்வர்யாய நமஹ பத்மாய நமஹ பத்மசோபரேடோ ஓம் குலாம் குலோம் கம் கணபத்யாசனாய நமஹ கம் கணபதி மூர்த்தனே நமஹ ஓம் ஈசானமூர்த்தனாய கம் கணபதயே நமஹ ஓம் தத்புருஷபத்ராய கம் கணபதயே நமஹ ஓம் அகோரஹிருதயாய கம் கணபதயே நமஹ ஓம் வாமதேவ உக்கியாய கம் கணபதயே நமஹ ஓம் சத்யோ ஜாதபாதமூர்த்தனாய கம் கணபதயே நமஹ ஓம் நமோ விராதபதயே நமஹ ஓம் நமோ கணபதயே நமஹ ஓம் நம பிரபதபதயே நமஹ ஓம் நம ஸ்ரேயஸ்து லம்போதராய நமஹ ஓம் ஏகதந்தாய நமஹ ஓம் விக்னவிநாசினே நமஹ ஓம் சிவதத்தாய நமஹ ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நம மகாகணாதிபதயே நம ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அவகுண்டனேன தாளத்ரய பாஷாங் சமுத்ரான் பாத்யாஜபணீயானி அர்க்யானி தத்வா ஓம் உதாகராத மோதகாய நம. ஓம் சதா விமுக்தி சாதகாய நம. ஓம் கலாதரா மதம் நம. ஓம் விலாசிலோக ரட்சகாய நம. ஓம் அநாயகைக நாயகாய நம. ஓம் விநாசிதேவ தைத்யதாய நம. ஓம் நதாசுபாத நாதகாய நம. ஓம் நமாமிதம் விநாயகாய நம. ஓம் நதேதராதி பீகராய நம. ஓம் நபோதிதார்க பாஸ்வராய நம. ஓம் நமஸ்வராரி நிஞ்சராய நம. ஓம் நதாதிகாப துர்கராய நம. ஓம் சுரேஷராய நம. ஓம் நிதீஷராய நம. ஓம் கஜேஸ்வராய நம. ஓம் சமாசயே நம. ஓம் பரத்பராய நம. ஓம் சமஸ்தலோக டங்கராய நம. ஓம் நிரஸ்ததைத்ய குஞ்சராய நம. ஓம் தரேதரோ தரங்கரேவராய நம. ஓம் வரேபவத்ரம் அக்ஷராய நம. ஓம் கிருபாகராய நம. ஓம் க்ஷமாகராய நம. ஓம் உதாகராய நம. ஓம் யசஸ்கிருதே நம. ஓம் நமஸ்கரோமி பாஸ்வராய நம. ஓம் அகிஞ்சனாத்தி மார்ஜனாய நம. ஓம் புராரி பூர்வ நந்தனாய நம. ஓம் சுராரி கர்வ சர்வணாய நம. ஓம் பிரயக்கநாத பீஷணாய நம. ஓம் தனஞ்சயாதி பூஷணாய நம. ஓம் கபோலநாத வாரணாய நம. ஓம் பஜே புராண வாருணாய நம. ஸ்ரீமத் மகாகணாதிபதியே நம. மங்களப்பிரதாயகாய நம. அநேகோடி பிரார்த்தனையோடு புஷ்பாஞ்சலி சம்ரக்ஷயாமி. ஹரி ஓம். அந்த கலசுக்கு ஒரு சொட்டு தண்ணி விட்டுருங்க. கலசுக்கு ஒவ்வொரு பூவா போட்டுருவாங்க. ஓம் அனந்தாய நம, தர்மாய நம, ஓம் ஞானாய நம, வைராக்கியாய நம, ஓம் ஐஸ்வர்யாய நம, பத்மாய நம, பத்மசோகரேஷோ. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமி அம்பிகாசனாய நம. ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமி அம்பிகாமூர்த்தனே நம. குலதேவதா சுரூபிணி ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் அங்காள பரமேஸ்வரி அம்பிகாசனாய நம. அங்காள பரமேஸ்வரி அம்பிகாமூர்த்தனே நம. ஓம் வாமாயி நம, ஜேட்டாயி நம. ஓம் ரௌதர்ரி நம, கால்யே நம. ஓம் கணவிகருணி நம, பலவிகருணி நம. ஓம் பலாயி நம, பலப்பிரபத மனோன்மன்யாயி நம. ஓம் பவ்யாயி நம, பாவநாயகாயி நம. ஓம் மகாதிரிபுர சுந்தரி நம, ஹைமவதி நம. ஓம் சிவாத்ரயணி நம, சாவித்ரி நம. நவயோக நாயகாயி நம. ஸ்ரீமத் திரிகுணாத்மகாயி நம. நித்ய கல்யாணி நம. நித்ய சுமங்கலி நம. அநேகோடி பிரார்த்தனைடு புஷ்பாஞ்சலிஹிம் சம்ரக்ஷயாமி. ஹரி ஓம். நீங்க தட்டை வாங்கிக்கோங்க. நான் சொம்பு தண்ணி எடுத்து வச்சு உங்க பக்கத்தில் தானியங்கள்லாம் வச்சுட்டு பாருங்க.
ஆமாம்,
பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க சாரிம்மா. எல்லா தானியத்துக்கும் ஒவ்வொரு சொட்டு தண்ணி விட்டுருங்க.
சாமி பையன் பிள்ளைங்களும் வந்தாச்சு, உட்காரலாமா?
முந்தா சொல்லிட்டு மட்டும் வைங்க.
உட்கார சொல்லுங்க.
வைங்க வைங்க. ஹோமம் ஆகிறப்ப எல்லாரும் சௌகரியமாக பண்ணிக்கலாம். ஹோல் சக்கரையில் உங்களுக்கே தெரியும்.
சொல்லிருந்து வாங்கிக்கிறோம். வாங்கி வாங்கி நேற்றே கொடுத்தாச்சு. ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ம் ஏம்மா அந்த பக்கெட்ல இருக்குமா, எடுத்து.
எல்லாமே வச்சுட்டீங்களா? இல்லை நிறைய பூ போட்டுக்கணும். ஆனால் நடுவில் இருக்கிற கோதுமைக்கு ம் பூ போட்டுனாங்க. நான் கையை காமிக்கிறப்ப அண்ணன் கையில் அது கொடுத்துருங்க. அவர் பூ போட்டு விடட்டும். சரிங்களா? இதே அளவு எடுத்துக்கங்க. ஒரு காயினை நான் ஓதுவேன்னு சொல்லுவேன். கப்பு நடு கப்பில் கோதுமை சுற்றி போட்டோம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹே தன்ன சூரிய பிரச்சோதயாத். ஓம் சூரிய கிரக அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சகிதாய பகவதே ஓம் கம் சூர்யாய நமஹ.
அவள்
அது கொடுத்துருங்க. எந்த கப்பில் போட்டீங்களோ அந்த கப்பில் வச்சிருங்க. அடுத்தது நெல். அடுத்தது நெல். ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமஹே தன்னோ சந்திர பிரச்சோதயாத். ஓம் சந்திரகிரக அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சகிதாய பகவதே ஓம் கம் சந்திராய நமஹ. அடுத்தது அதுக்கு அதுக்கு நேர் கீழே இருக்கிற தோரை. ஓம் பத்மபுஜாய அங்காரகாய வித்மஹே பூமி பாலாய தீமஹே தன்னோ குஜ பிரச்சோதயாத். ஓம் அங்காரகிரக அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சகிதாய பகவதே ஓம் கம் அங்காரகாய நமஹ. அடுத்தது பச்சைப்பயிறு. ஓம் புதகிரகாய வித்மஹே இந்துபுத்ராய தீமஹே தன்ன சௌமிய பிரச்சோதயாத். ஓம் சௌமிய கிரக அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சகிதாய பகவதே ஓம் கம் சௌமியாய நமஹ.
உட்காருங்கப்பா, உட்காருங்க. எஸ்மா
அதுக்கு நேர் மேல இருக்கிற சுண்டல். ஓம் சுராச்சாரியாய வித்மஹே சுரசிரேஷ்டாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத்.
என்ன என்ன ஊத்தணுமா?
ஓம் குருகிரக அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சகிதாய பகவதே ஓம்
லேஸ் அப்படி பிடிச்சுக்கோ.
லைவா?
கம் குரவே நமஹ. கோதுமைக்கு நேர் மேல இருக்கிற மொச்சை மொச்சை கொட்டை நேர் மேல மேல இருக்கிறது. ஓம் சுராச்சாரிய பார்கவாய வித்மஹே பிருகபுத்திராய தீமஹே தன்ன சுக்ர பிரச்சோதயாத். ஓம் சுக்ரகிரக அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சகிதாய பகவதே ஓம் கம் சுக்ராய நமஹ. அந்த மூடியை கீழே போட்டு இந்த மூடியை மூடிங்க. அடுத்தது எள்ளு. ஓம் சனீஸ்வராய வித்மஹே சூரிய புத்திராய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் மந்த கிரக அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா நட்சத்திர தேவதா அது வேண்டாம், அது வேண்டாம், அது போட்டுருங்க.
என்ன என்ன பதட்டம் இல்லாம செய். அது கூட வேண்டாம்.
நட்சத்திர தேவதா சகிதாய பகவதே ஓம் கம் சனீஸ்வராய நமஹ.
அடுத்தது கருப்பு உளுந்து.
இதுதான் எடுத்து வச்சுக்கலாம்.
ஓம் கிருஷ்ணரூபாய வித்மஹே சர்ப்பரூபாய தீமஹே தன்னோ ராகு பிரச்சோதயாத். ஓம் ராகு கிரக அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சகிதாய பகவதே ஓம் ரம் ராகவே நமஹ.
என்னது? விளக்கு என்ன இருக்கா? அங்க விளக்கு ஃபுல்லா இல்ல.
ஓம் சித்திரவர்ணாய வித்மஹே சிம்மி முத்ராய தீமஹி தன்னகேது பிரச்சோதயாத்.
புகை வராத மாதிரி பாருங்க. ஆ.
ஓம் கேது கிரக அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சகிதாய பகவதே ஓம் கம் கேதவே நமஹ. ரெண்டு பேருமா சேர்ந்த மாதிரி பூ கையில் எடுத்துக்கங்க. மனுஷ வாழ்க்கையில ரெண்டு விஷயங்கள் அவர் நினைச்சாதான் நடக்கும்.
கீழே இறக்கி விடுங்க, புகை வராது.
அந்த ரெண்டு விஷயம் என்னன்னா, கல்யாணம் பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாரு. எவ்வளோ வேணாலும் நம்மகிட்ட பணம் இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் நம்ம ஃபேமிலியோட வசதியா இருக்கலாம். இந்த கல்யாணமும் வீடும் அதுவும் அமையறப்ப தான் அமையும்.
ம், அது
நாமளா என்ன பண்ணாலும் அமையாது. அதுக்கு அந்த கிரகத்தினுடைய பாக்கியம் இருந்தால் தான் கட்ட முடியும். வாழ்நாளில் நம்ம முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் பாடுபட்டுப்போம். நமக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு கட்டுறதுக்கு அவ்வளவு காலங்கள் பிடிக்குது. அதனால் அந்த ரெண்டு யோகத்தையும் நமக்கு நல்ல விதமாக கொடுத்துருக்கார் சுவாமி. இதெல்லாம் அந்த கிரகத்தினுடைய அனுகிரகம் இருந்தால் தான் கிடைக்கும். அதனால இப்ப இருக்கிற மாதிரியே எங்களுக்கு எங்களுக்கு எல்லாமே யோக பிராப்தமா அமையணும் அப்படின்னு நவகிரகங்களை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்க. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமஹ. ஆதித்யாதி நவகிரக தேவதாபியோ நமஹ. எல்லாம் இருக்கு, தானியம் இருக்கு. ரைட், விசிறி போட்டுங்க. ரைட், அந்த கையில் கொஞ்சமா எடுத்து பூ விசிறி போட்டுங்க. இதை வாங்கிக்கோங்க. நீங்க கலசத்தை காமிச்சுட்டு அப்படியே அண்ணன் கொடுத்துருங்க. அவர் அங்கே காமிக்கட்டும். சொம்பு தண்ணி எடுத்து இவங்க நீங்க ஒரு நாள் நீர் விழாவிங்க, அப்புறம் அவர் அங்கே நீர் விழாவிட்டோம். கற்பூரம் பற்றி கொடுக்குறேன். இங்கே ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி காமிச்சுட்டு தட்டை அவர்கிட்ட கொடுத்துட்டு கையை பிடிச்சிட்டிங்கன்னா அப்படியே தீபாராதனை தூபம் ஆக்ராபயாமி. தீப்பெட்டி கொடுங்க. சுபங்க மனோகரம் கபிலவாடைக சம்பூதைகம் நாகவல்லீனாமிதம் கற்பூர்ணைக சம்யுக்தம் தாம்பூலஞ்சைவ அமிர்தத்வாயே மனோகரம் அமிர்தம் தாரயன் அமிர்தோபகரணம் வர்த்தயன் அமிர்தோபகரணம் அவருக்கு கொடுத்துருங்க. நீங்க நீர் விழாவீங்க மாங்கல்ய சமயத்துக்கு. பிராணாய ஸ்வாஹா. இங்க பிரம்மணே ஸ்வாஹா. பிரம்மணே ஆத்மனே சுத்தகதே ஸ்வாஹா. அதே மாதிரி நீங்க அங்க நீர் விழாவீங்கன்னா பிரம்மண ஆத்மனே மகாநிவேத்யம் நிவேதயாமி. ஓம் சோமோபாயே ரத்தமாதத்தே யோ ராஜா சம்ராஜ்யோ வா சைவேனம் புனஸ்து வந்தே ராஜ்யாய தேவசூராஜா பவதி பிராப்ய குக்யாதி குப்ய கோத்ராத்திரம் யோத்ராத்ராகிரகணாத்மஜம் அக்னிகானாஸ்ய சரண துவமேவ சரணம் மம கர்த்தாதிகாரண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரஹாம். மகாலட்சுமிய உங்க குலதெய்வங்களை எல்லாம் நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. எல்லாத்தையும் இங்க பூஜை செய்ய போறோம். எல்லாரும் வந்திருந்து எங்க சக்திக்கு உட்பட்ட மாதிரி ஹோம பூஜைகளை எல்லாம் செய்யறோம். எல்லாரும் இருந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு. பிரார்த்திய தேவதேவ ஜெகநாதா ஜெகதானந்தகாரிணியும் யாகதாக பிரவர்த்தோகம் அனித்யாம் தேகிமே ஸ்ரீயேம் போட்டுடலாம். ரைட். நீங்க பலகை எடுத்து முன்னால பக்கம் போட்டு உட்காரணும். அந்த பக்கம் கொண்டு போய் அந்த தேங்காய் பழத்தை எடுத்து இந்த பக்கம் கொண்டு போய் இல்லைன்னா அதை மேலே ஏற்றி விட்டுருங்க. குழந்தைகளையெல்லாம் அப்படியே உட்கார சொல்லிடலாம் வந்து. அந்த கண்ணா அந்த ஜன்னல், ரூம்ல இருக்கிற ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து விட்டுருங்க பார்க்கலாம்.
ம்.
எங்கெங்க ஜன்னல் இருக்கோ முதல்ல திறந்து விட்டுருங்க.
எல்லாரும் தண்ணி நீக்கி விடுங்கம்மா.
வந்து பழகி விடுங்க.